அது பரவாயில்ல, திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் இருந்தாரு, கட்டினா அந்த கட்சி ஆட்சியில் இருக்குது, கட்டலாம். ஆனா அவருக்கு எழுதாத பேனாவை கடல்ல கொண்டு வைக்கிறாங்களாம். யாருடைய பணம்? உங்களுடைய பணம், வரி பணத்துல எண்பத்தி ரெண்டு கோடி எழுதாத பேனாவை நடுக்கட்டில் கொண்டு வைக்கிறாங்க. ஏன்? எழுதுற பேனாவை அரசு பள்ளியில படிக்கிற மாணவருக்கு கூட மாணவர்கள் பாராட்டுவாங்க. அதை விட்டுட்டு எழுதாத பேனாவை அரசாங்க வரி பணத்தை எடுத்து இன்றைக்கு அவருடைய அந்த நினைவாக பேனா அமைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பது மக்கள் கேட்கின்றார்கள். அதோட இப்படியெல்லாம் ஊதாரித்தனமா செலவு பண்ணா கடன் வாங்கித்தான் ஆகணும் அரசாங்கம். கடந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சி ஆட்சி செஞ்சது. காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது, அண்ணா திமுக ஆட்சி செஞ்சது, திமுக ஆட்சி செஞ்சது, இப்ப திமுக ஆட்சி செய்யுது. எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல பல்வேறு கட்சிகள் ஆண்ட போது கூட தமிழ்நாட்டுடைய கடன் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிஞ்சது, இன்னும் ஒரு வருஷம் பாக்கி. இந்த வருஷத்தோட முடிகின்ற பொழுது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த அஞ்சு ஆண்டுகள் நிறைவு, திமுக அஞ்சு ஆண்டுகள் நிறைவேறுகின்ற பொழுது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்க. இதுவரைக்கும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கடன் இருப்பதாக தகவல். இன்னும் எஞ்சி இருக்கின்ற ஒரு ஆண்டுல ஒன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கினா அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. ஆக எழுபத்தி மூணு ஆண்டு கால தமிழ்நாடு அரசு வாங்கிய கடன் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. ஒரே ஐந்தாண்டில் திமுக ஆட்சியில், திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் வாங்கிய கடன் அஞ்சு லட்சம் கோடிங்க. அஞ்சு ஆண்டு நிறைவேறுகின்ற பொழுது இந்த கடன்லாம் நீங்க தான் கட்டி ஆகணும். நான் எதை வெட்டியில் பேசிட்டு நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் எப்படி கட்டுவாங்க? வரி போட்டு, நம்ம மேல வரி போட்டு அந்த வரி பணத்துல இருந்து தான் கடனை கட்டுவாங்க முடியும். வேற எப்படி கட்ட முடியும்? இதை எண்ணி பார்க்க வேண்டும். சரி, அஞ்சு லட்சம் கடன் வாங்குறீங்களா, ஏதாவது புதிய திட்டத்தை கொண்டாந்தீங்களா? இல்ல தேனி மாவட்டத்துக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? ஒரு கல்லூரி கட்டி கொடுத்திருக்கிறியா? ஒரு கூட்டுக்குடி திட்டத்தை கொடுத்திருக்கிறியா? ஒண்ணுமே இல்ல. தமிழ்நாடு முழுவதும் எந்த திட்டத்தையும் கொண்டாடல, எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் தமிழகத்தில் கொண்டாடல. ஆனா கடன் அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்கிற. இதையெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரிவித்தே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு அண்ணா திமுக ஆட்சி, அப்பொழுது இருந்த வருமானத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு முடிவில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கூடுதலா திமுக ஆட்சியில வருமானம் வந்திருக்குது. இப்படி கூடுதலா வருமானம் வந்து ஒரு பெரிய திட்டம் கொண்டாடல, கடன் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களை கடனாளாக்கிறதா மிச்சம்.
அதோட மிகப்பெரிய பச்சை பொய் சொன்னார் ஸ்டாலின். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டார். ஒன்னு ரெண்டு இல்ல, ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சில திட்டத்தை தான் நிறைவேற்றினார். பெரும்பாலான திட்டங்கள் நிறைவேற்றப்படவே இல்லை. சுமார் ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்கிறார். எஞ்சிய அறிவிப்புகள் நிறைவேற்றப்படவே இல்லை. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதுல அந்த இரு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புல அரசு ஊழியருக்கு நாமம் போட்டார். படித்தவனையும் ஏமாத்துறாரு, படிக்காதவனையும் ஏமாத்துற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் தான். பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரும் சொன்னார். அவர் போராடி போராடி பார்க்கிறாங்க, காணாம். தமிழக மாணவர்கள் நம்முடைய வங்கியில கல்வி கடன் பெற்றாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா ரத்து செய்யணுங்க. இது வரைக்கும் எந்த வித அறிவிப்பும் இல்லை, கடன் தள்ளுபடி இல்லை. அதோட நூறு நாள் கிராமத்துல நூறு நாள் வேலை திட்டம் இருக்கும், அதை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. அதில் பணிபுரிகிற பெண் ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படுனாங்க, அதுவும் செய்யல. நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குவிண்டலுக்கு கொடுப்பனாங்க, இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கல. விவசாயிகளை ஏமாற்றிட்டு இருக்கிற. கரும்புக்கு ஒரு டன் மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலையா நாலாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். விவசாயிகளுக்கு நாம போட்டார். தேர்தல் நேரத்தில் சிலிண்டருக்கு, சமையல் கேஸ் சிலிண்டருக்கு, சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ஒவ்வொரு மாதம் நூறு ரூபாய் கொடுப்பனாங்க, கொடுக்கல. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் சொன்னாங்க. பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபா குறைச்சாங்க, டீசல் மீதி அஞ்சு ரூபா குறைக்குன்னு சொல்லிட்டு மூன்று ரூபா குறைச்சிட்டு ரெண்டு ரூபா குறைக்கல. டீசலுக்கு நாலு ரூபா குறைக்கிறாங்க, இது வரைக்கும் குறைக்கல. பள்ளி கல்வித்துறையில பகுதி நேர ஆசிரியர்களை பணியாற்றல பணி நிரந்தரம் செய்தாங்க, அதுவும் செய்யல. மின் கட்டணம் ஒவ்வொரு மாசம் கணக்கெடுன்னு சொன்னாங்க, கணக்கெடுக்கல. கணக்கெடுக்காட்டி பரவாயில்ல, மின் கட்டணத்தை ஒரே நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்திய பெருமை ஸ்டாலின் மாடல் அரசுக்கு தான் சேரும். அதோட ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து மூன்று வருஷமா அஞ்சு அஞ்சு சதவீதம் உயர்த்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பல திட்டங்கள் நிறைவேற்றப்படவே இல்லை. ஆனா திரு ஸ்டாலின் அண்மையில பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்ட ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புல தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்றார். அத்தனை மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய நாடகத்தை திமுக அரங்கேற்றிக் கொண்டு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு விலைவாசி முன்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில நாற்பது ரூபா கொடுத்தா நல்ல அரிசி வாங்கலாம். இப்ப அறுபது ரூபா ஆச்சு. பொன்னி அரிசி வாங்கினா அப்ப ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா, இப்ப எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது ரூபா ஆகி போச்சு. கடல் எண்ணெய் விலை அதிகம் இன்னைக்கு உயர்ந்து போச்சு. பூண்டு விலை உயர்ந்து போச்சு. இன்றைக்கு இப்படி எல்லா விலையிலும் உயர்ந்து வாங்கும் சக்தி இழந்து ஏழை மக்கள்.